முத்து மாரியம்மன் புகழ் இதோ பூமிதி திருவிழா. பக்தர்கள் அனைவரும் தூரத்தில் நின்று கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர் கோடிகள், இதோ உங்களுக்காக பூமிதி திருவிழா. ஓம் சதே, ஓம் சதே, ஓம் சதே, ஓம் சதே. எல்லாம் ஓம் சதே சொல்லு, ஓம் சதே சொல்லு, சும்மா நிக்காதீங்க. ஓம் சதே, ஓம் சதே, ஓம் சதே, ஓம் சதே, ஓம் சதே. பம்புடு அட்டு அட்டு பம்புடு அடிச்சுடா பட்டுடா பம்புடுக்கியா. அம்மனுக்கு வழி விடுங்க. அம்மன் பார்வையா இருக்கணும், அம்மன் பார்வையா இருக்கணும். அப்புறம் எட்டி பாருங்கம்மா. அதை கொண்டா வந்து தடுப்பு பண்ணி பார்த்து பத்திரமா வேணும். சத்து கொண்டா வந்து பார்த்து பத்திரமா வேணும். நான் பார்க்கலாம், குறுக்க குறுக்க வராத. ஓம் சக்தி சொல்லுங்க, ஓம் சக்தி சொல்லுங்க. பக்தர்களை மொத்தமா சொல்லுங்க, ஓம் சக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கூழ் குடிச்சா மட்டும் போதுமா? அம்மா, அம்மனுக்கு வழி விடுங்க, அம்மனுக்கு வழி விடுங்க, அம்மனுக்கு வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடுங்க. அந்த குண்டா பாருங்க, கொஞ்சம் அலர்ட்டா இருந்தா. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. இளையமகன் தாய்மார்கள், ஓம் சக்தி, ஓம் சக்தி, பெருமாள் ஓம் சக்தி, ஓம் சக்தி. அம்மா, அம்மா, அண்ணன் சாப்பிட்ட ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் ஓம் சக்தி. பக்தர்கள் குழந்தைகளை கையில் பிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, மான, ஓம், ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆமா, நீ ஓரமா. பக்தர்கள் பொறுமையாக பூவை மிதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முத்துமாரியம்மன் புகழ்பெற்ற பூவை நீங்கள் பொறுமையாக மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏ, பாலா, போடா, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம், ஓம், மூணு, மூணு, ஒன்று, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பூவை பொறுமையாக மிதிக்க வேண்டும். முத்துமாரியம்மன் அருளை பெற்ற அனைவரும் பூவை மிதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதோ உங்களுக்காக. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. பக்தர்கள் பூவை பொறுமையாக மீட்டு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒருவரை ஒருவர் மோதிக் கொள்ளாமல் பொறுமையாக நிதானமாக வருவோம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பக்தர்கள் அனைவரும் மிக பொறுமையாக பூவை மீட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சக்தி. பக்தர்களுக்கு வேண்டுகோள். கோயில் அருகே கிரௌடு.